Tube Tamil வணக்கம். Tube Tamil வணக்கம். இப்பொழுது யாழ்ப்பாணத்தில் நொங்கு சீசனும் வெள்ளரிக்காய் சீசனும் அமோகமாக கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கின்றது.
இந்த வெக்க நேரத்துக்கு இந்த சாமான் இந்த நொங்கு.
ஈச்சம்பழம் காட்டுக்குள்ளே இருந்து கருப்பியும் சிவப்பியும் கண்ணை கண்ணை சிமிட்டுவாளாம், அது என்ன என்று. இது யாழ்ப்பாணத்தின் கோடை காலம். வெள்ளரி பழங்கள் அசத்தி கொண்டிருக்கின்றன. இந்த காற்றிற்கும் இந்த வெப்பத்திற்கும் இயற்கை தந்த அற்புதமான பழம்தான் இந்த வெள்ளரி பழம். இது எப்படி இருக்கின்றது என்று பார்ப்போம். அன்றொரு நாள் அன்றொரு நாள் அன்றொரு நாள் இலங்கையில் இதை பிடுங்குவதற்கும் உண்பதற்கும் முடியாமல் அலைந்து திரிந்த நாட்கள் இப்பொழுது நினைவிற்குள் வருகின்றது. இன்று ஐம்பது வருடங்களாக தேடியும் கிடைக்காத இந்த பழம் இன்று எனது கைகளுக்கு கிடைத்தது. பேரானந்தமாக அமைந்திருக்கின்றது. ஏனென்றால் அன்றொரு நாள் வல்வையிலே இதே பழம் என் பை எஸ் சி மைதானம் என்கின்ற ஒரு மைதானத்தை திருத்துகின்ற பொழுது இது வெடித்த வாசம் வந்தது காற்றில். ஆகா, அந்த களைப்பிற்கு இதை பிடுங்கி விடலாம் என்று சென்றோம், பிடுங்க முடியாமல் போய்விட்டது. இன்று இதனுடைய வாசம் அழைத்து சென்று ஐம்பது வருடங்களுக்கு பின் கைகளில் தருகின்றது. கத்தியால் வெட்ட வேண்டிய அவசியம் கிடையாது, தானாகவே உடைந்து எங்களுக்கு தரும். பனையோலையால் கட்டப்பட்டு உடைந்து கிடக்கும் இப்பழத்தை நீங்கள் சாப்பிட்டீர்களாக இருந்தால் சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் இனிப்பை உண்ணக்கூடாது என்று சொல்லுவார்கள். உங்களுக்காகவே நான் இருக்கின்றேன் என்று எல்லோருக்குமாக இந்த பழம் இந்த தேசத்திலே பழுத்து வெடித்து வாருங்கள் என்று காத்திருக்கின்றது. சிலர் இதன் மீது சீனி இனிப்பை தடவி உண்பதும் உண்டு. அதற்காக கரும்பு சீனியை வாங்கி இதன் மேல் தூவி உங்களுக்கு ஒரு முறை சுவையை காட்டுகின்றேன், பாருங்கள். ஆஹா, கற்பகத்தின் பூங்கொம்போ, காமந்தன் பெருவாழ்வோ, பொற்புடைய புண்ணியத்தின் புண்ணியமோ, புயல் சுவந்து விற்குவளை மதிமலர் பூத்த விரைக்கொடியோ, அற்புதமோ சிவனருளோ என்று அன்று பரவையாரை பார்த்து சுந்தரர் காதல் கொண்டாராம். அதுபோல ஒரு பாடலை எழுத வேண்டிய அளவிற்கு இதன் சுவையும் அன்பும் இருக்கின்றது. வெள்ளரிக்காய் வெள்ளை நிற மலருமல்ல, வேறெந்த மலருமல்ல, உள்ள கமலமடி உத்தமனார் வேண்டுவது என்று பாடலை பார்த்தால் அங்கும் இதுதான் மின்னிக் கொண்டிருக்கின்றது. தவறாமல் யாழ்ப்பாணம் பாருங்கள், சீனி தடவி ஒரு முறை சாப்பிட்டு பாருங்கள், இந்த வானம் வசப்படும். வாருங்கள், மேலும் பல அதிசயங்கள் இருக்கின்றது, காணலாம். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் ஐந்து சந்தியிலிருந்து கீசேதுரை. வணக்கம் உறவுகளே.
இது கொஞ்சம் பீக்காயாக இருக்கிறது. இப்பொழுது யாழ்ப்பாணத்தில் நொங்கு சீசனும் வெள்ளரிக்காய் சீசனும் அமோகமாக கொடி கட்டி பறந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது இங்கே நொங்கை விற்பனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இது எல்லா நேரமும் கிடைக்காது. வெளிநாட்டில் இருந்து வந்திருக்கும் மக்கள் உடனடியாக காங்கேசந்துறை வீதியிலே அமைந்திருக்கின்றது இந்த விற்பனை நிலையம். வந்தீர்களாக இருந்தால் மிகச் சிறப்பாக இதை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது ஃபோக்ஸ் ஹோட்டலுக்கு முன்னால் அமைந்திருக்கின்றது. இப்பொழுது இதை விற்பனை செய்து கொண்டிருக்கின்ற இந்த நொங்கு பற்றிய அனுபவம் உள்ள கதிரமலை அவர்களை சந்திக்கின்றோம். அவர் என்ன கூறுகின்றார் என்று பார்ப்போம். கதிரமலை அவர்களே வணக்கம்.
ஆரம்பத்திலே இதை சுவைக்கும் போது சுவைத்தவர்கள் சில பல வார்த்தைகள் சொன்னார்கள். அதன்படி நானும் அதை பரதி பார்த்தேன். பலமான சாமான், நல்ல தாகத்துக்குரியது. இந்த வெக்க நேரத்துக்கு இந்த சாமான், இந்த நொங்கு, இது பாரம்பரியத்திலேயே ஒரு முதலா முதலாவதாக நாங்கள் இதை பருதி கொண்டிருக்கிற வேளையிலே நல்ல ஒரு ஒரு ஆரோக்கியமான சாமான் என்று தான் நாங்கள் சொல்ல முடியும். இந்த பொருள் வந்து உடம்புக்கு எந்த விதமான விக்கனமும் கொடுக்காது. அவ்வளவும் எங்கள்கிட்ட உடம்புக்கு ஆரோக்கியம் கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த பொருள். இது நல்ல ஒரு சுவைத்த சாமான். தவித்து கொண்டு வருவார்கள் கலையில். வரும்போது நாங்கள் வெட்டி குடிக்கும் போது சொல்லுவேன், நல்லதா நீங்கள் இதை பருதி பாருங்க கொண்டு சொல்லி சொன்னால் ஒரு நொங்கு குடிக்க வாரவர்கள் மூன்று நொங்கு நாலு நொங்கு சொல்லி வண்டி குடிப்பார்கள். வீட்டுக்கும் கொண்டு போவார். பெரும்பாலும் மாசி பங்குனி பிறகுதான் இந்த நொங்கு உருவாகிறது காலம். அந்த காலத்துக்கு பின்னாலே அற்பசி வரைக்கும் நாங்கள் வரக்கூடியதாக இருக்கும். அதுக்கு பின்னால் பனம் பழம் பெறும். பனம் பழம் வந்து அதிலே எத்தனையோ விதமான இதழ் செய்யக்கூடிய அளவுக்கு இருக்கும். பனாட்டி செய்யலாம். கிழங்கு பழுத்த பின்னால பனங்கொட்டி பாத்தியாக்கி போட்டோம் என்று சொன்னால் மூன்று மாசத்துல எங்களுக்கு கிழங்கு. அந்த கிழங்கை பச்சையா உரிச்சு காய வச்சு போட்டு வச்சிருந்தால் நாங்கள் ஒரு கூழ் காய்ச்சி குடிக்கலாம். அந்த கூழ் காய்ச்சி குடிக்கிறதால உடம்புக்கு எந்த சிக்கலும் இல்லை. நல்ல ஆரோக்கியம் கொடுக்கக்கூடிய சாமான். புழுக்கொடியல் போட்டு நிறைவாக நாங்கள் உரல்ல போட்டு அடித்து அதுக்கு தேங்காய் பூ சீனி எல்லாம் போட்டு பிடிச்சி போட்டு எங்களுடைய அம்மாக்கள் எல்லாம் தருவினம். அது ஒரு புடி சாப்பிட்டாலே மத்தியானம் மட்டுக்கும் எங்களுக்கு உணவு தேவையில்லை. அவ்வளவும் ஆரோக்கியமாக இருக்கு. அப்படி ஒரு பொருள் தான் இந்த பனம்பொருள் உள்ள சாமான்.
நொங்கு பற்றியும் பனம்பழம் பற்றியும் மிகச் சிறப்பான விளக்கங்களை கூறினார். இதோ ஈச்சம்பழம் காட்டுக்குள்ளே இருந்து கருப்பியும் சிவப்பியும் கண்ணை கண்ணை சிமிட்டுவாளாம், அது என்ன என்று சிறுவரிடம் கேட்போம். ஈச்சம்பழம் அப்படி என்று சொல்லுவார்கள். இந்த ஈச்சம்பழம் பற்றி சில வார்த்தைகள் உங்களிடம் கேட்போம்.
ஈச்சம்பழம் வந்து இது ஒரு ஆசை பொருள். ஈச்சம்பழத்தை கண்டா எவரும் கண்டுட்டு விட்டுட்டு போக மாட்டோம். உங்கள்கிட்ட நல்ல அழகான பழம் இருக்குது, இதில் பிடுங்கி சாப்பிடலாம், கையில் குத்து வேண்டிய சொல்லி அதை விலத்தி அந்த முள்ளுகள் தைக்காத அளத்துக்கு அமர்த்தி பிடிச்சி கொண்டு அந்த குழியை வெட்டினால் வெட்டி கொண்டு வந்து பழுக்க வச்சா அது முத்து போல் இருக்கும். எப்படி பாலப்பழத்தை நாங்கள் சாப்பிட்றோமோ அது போல் இந்த பழம் நல்ல ஒரு வகையான பழம், நல்ல ஒரு மூலிகை பொருள் உள்ள சாமான் தான் இந்த ஈச்சம்பழம். அது உகந்த சாமான்.
ஈச்சம்பழமும் பனம்பழமும் இங்கே விற்பனையாகி கொண்டிருக்கின்றது. இந்த ஈச்சம்பழத்தை தேடி காடுகள் மேடெல்லாம் நாங்கள் ஓடி இருக்கின்றோம். எங்களுக்கு கருப்பு பழம் கிடைப்பது மிகவும் கடினமாக இருக்கும். இங்கே கருப்பு பழம் இருக்கின்றது. இந்த கருத்த ஈச்சம்பழத்தை சாப்பிட்டு நாற்பத்தி ஐந்து வருடங்களாகிவிட்டது. ஆஹா, அந்த நாள் போனதம்மா, ஆனந்தம் போனதம்மா, பொன்னே புதுமலரே பொங்கி வரும் காவிரியே என்று பொங்கி வருகின்ற இந்த ஈச்சம் பழத்தை பார்க்கின்ற பொழுது அந்த நாள் நினைவுக்கு வருகின்றது. Hello sir, welcome.
Doing a great job.
Great job.
You might fail drastically.
<laughs> Thank you. அடுத்து வெள்ளரி பழம். வெள்ளரி பழம் சந்தைக்கு வந்திருக்கின்றது. வெள்ளரி பழம் வெடித்து மணக்கின்றது. மோட்டார் சைக்கிளில் சென்ற பொழுது அந்த வாசத்தில் நின்று விட்டேன். அதனால் அறுநூறு ரூபாய் கொடுத்து ஒரு வெள்ளரி பழத்தை வாங்கி வைத்திருக்கின்றேன். வாருங்கள், அதை சுவைத்து பார்க்கலாம். இந்த மாலை நேரத்திலே உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது கீசே துறை, யாழ்ப்பாணத்தின் கே கே எஸ் வீதியில் இருந்து. வணக்கம் உறவுகளே.